விஜய் வீடு ஃபுல்லாக தேடுறாரு. காவேரி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாரு. ஆனால் கிடைக்கவே இல்லை. அப்புறம் வராங்க காவேரி, பேக்கில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. இல்லை இந்த ட்ரெஸ்ஸோடு இருக்கீங்கல்ல, பார்க்க நல்லாவே இல்லை, அதனால தான் உங்களுக்கு நான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தேன், பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் போனேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட அதான் எடுக்கல, இந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, கரெக்டாக இருக்கான்னு பாருங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் சூப்பராக இருக்குது காவேரி, கரெக்டாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கா, எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாம் கொஞ்சம் பார்த்தா நல்லா தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சூப்பர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க உங்களுக்கு தேவையான எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காவேரி எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. நிவின் ஃபோன் பண்ணுறாரு. யமுனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாம் சொல்லிட்டேன், கல்யாணம்லாம் நடக்காது. ஆமாம் நீங்கள் ஏன் நிவின் அங்கேயே இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அப்போ யமுனா யோசிக்கிறாங்க, இதுக்கு மேலே மறுபடியும் ஃபோன் பண்ணால் அவ்வளோதான், நம்ம மாட்டிப்போம், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும், நம்ம எந்த காரணத்துக்குன்னா தடுத்து நிறுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அஜய் அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டாங்க. அங்கே ராகினி அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டோன்னே இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. தாலியெல்லாம் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. இங்கே பாருங்க ஐயரே, ரொம்ப நேரம்லாம் மந்திரம் சொல்ல தேவையில்ல, சும்மா கொஞ்ச நேரம் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. தாலி எடுத்துகிட்டு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராங்க. ராகினியோட அம்மா எல்லாருக்கிட்டையுமே வாங்கிட்டு வந்துட்டு அஜய் கையில் கொடுக்குறாங்க. அப்படியே கட்டுறாரு. கட்டிட்டு அப்படியே நெத்தி சுற்றி குங்கெல்லாம் வைக்கிறாரு. அப்படியே நிவின் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. என்ன இது கல்யாணம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் யமுனா கிட்ட சொன்னேனே கல்யாணத்தை தடுத்து நிறுத்த சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகி அப்படின்னு நீ பார்க்குறாரு. அதை பசுபதி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நிவின் ஏன் நிற்கிற, இங்கே வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட கூப்பிடுறாங்க. எங்களோட சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்க வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. பயங்கரமாக கோவம் வருது நிவினுக்கு. ஆமாம் இவர் சாப்பிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. ஆ சார் அதெல்லாம் சாப்பிட்டு தான் போவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே நிவினுக்கு தாங்கவே முடியல. பயங்கர கோவமாக அங்கேருந்து வராரு. கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவுடனே அங்கே குமரன் எல்லாருமே இருக்காங்க. அப்படியே காரில் வந்து பசுபதி அவங்க பொண்ணு அஜய் அவங்க அப்பா எல்லாருமே இறங்குறாங்க. பார்த்தோன்னே தாத்தா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. எதுக்காக போயிட்டு இப்படி திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை, என் பிள்ளைக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அதனால நாங்கள் போய் கல்யாணம் பண்ணோம், இதில் எந்த தப்பு இருக்குது, எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அப்படியே பசுபதி நக்கலாக இறங்குறாரு. இறங்கி அப்படியே குமரனை பார்க்குறாரு. அவங்க ஃபேமிலியை பார்க்குறாங்க. என்ன இவ கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே பார்க்குறாங்க. இவ காவேரியை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டா, என்ன பண்ணி வச்சிருக்கா பார், திருட்டுத்தனமாக போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே டென்ஷனாக திட்டிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே வராரு. வந்துட்டு பசுபதி குமரனை பார்க்குறாரு. என்ன சாப்பிட்டு போறியா, கல்யாணம்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா வந்துட்டு எங்களை பார்த்துக்கிறாரு, எங்களுக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் வந்தனா உன் வேலையை பார்த்துட்டு போ, தேவையில்லாத இங்கே எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே குமரனை பார்க்குறாரு. குமரன் சொல்கிறாரு, இங்கேருந்து போ, முதல்ல இங்கேருந்து கிளம்பு போ, உன் வேலையை வந்தியா, உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. பசுபதி அப்படி நக்கலாக பார்க்குறாரு. அப்பா வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. பாட்டியும் பார்க்குறாங்க, தாத்தாவும் பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அவ்வளோ கோவம் வருது அவங்களுக்கு.
காவேரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, நாம் கொடைக்கானல்லேருந்து கண்டிப்பாக நம்ம நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரி சரி போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி தேவையான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து வைக்கிறாங்க. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு.